ஸோ தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூம் வந்து கலைச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி விவாதங்கள் கூட செய்கிறாங்க. உண்மையிலேயே வந்து வார் ரூம் அப்படின்னு இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வார் ரூம் அப்படிங்கிற அந்த செட்டப், அதாவது ஒரு பத்து கம்ப்யூட்டர் வச்சு அதில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ஒரு வார் ரூம் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா கட்சிகளுக்கும் இருந்த மாதிரி இங்கேயும் இருந்திருக்கும். ஆனால் அண்ணாமலைக்கு மட்டும் தனியாக அந்த மாதிரி ஒரு செட்டப் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து வார் ரூம் வார் ரூம்னு எப்போ சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு எதிராக பேசுபவர்களை ஒரு டீம் வந்து ஒரு குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக கடுமையாக எதிர்த்தது. பாஜகவை விட்டு நிறைய பேர் வெளியில் போனாங்க இல்லையா? இப்போ இந்த எஸ்வி சேகர், காயத்ரி ரகுராம் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பாஜகவில் இருந்து வெளியில் போய் அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சித்தாங்க. அவங்க தான் வந்து இந்த வார் ரூம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிரபலப்படுத்தியது. அதே மாதிரி திமுக ஐடி விங்கும் அண்ணாமலையை டார்கெட் பண்ணுறதுக்கு இந்த வார் ரூம் அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப பயன்படுத்திக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை யார் யாரெல்லாம் வந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்க மேலே வந்து ஒரு கூட்டமாக கும்பலாக வந்து இவங்கெல்லாம் தாக்குறாங்க, ஆன்லைனில் வந்து கடுமையாக வந்து எதிர்வினை ஆட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இதை செய்யறது எல்லாமே அண்ணாமலையுடைய வார் ரூம் தான், அவங்க தான் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இதில் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையை பிடித்தவர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அண்ணாமலைக்காக குரல் கொடுக்கறதுக்கு, அண்ணாமலைக்காக வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் அவர் வெளிநாடு போகும்போதெல்லாம் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே எந்த ஊருக்கு போனாலும், எந்த ஒன்றியத்துக்கு போனாலும், எந்த மாவட்டத்துக்கு போனாலும், எந்த கிராமத்துக்கு போனாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இன்னைக்கு கிடையாது. நான் சொல்கிறது ஒரு ஆர்கானிக்காக காசு கொடுக்காம மக்கள் வந்து இந்த இவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வரக்கூடியவர்களில் அண்ணாமலைக்கு தான் வந்து முதலிடம் கொடுக்கும். விஜய் வந்து அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டாலும் அவரை வந்து இந்த லீக்ல வந்து சேர்க்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நடிகர் விஜய். இன்னைக்கு அவர் எங்கே போனாலுமே நடிகர் விஜயை முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாக இருக்கும். பார்க்குறவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை விஷயத்தில் எல்லாமே வேறு. அவர் வந்து நம்மளுக்கு ஒரு மூணு நாலு வருஷமாக தான் நம்மளுக்கு தெரியும். அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அப்படிப்பட்டவருக்கு ஒரு நாலு வருஷத்தில் இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய அன்பு செலுத்தக்கூடிய ஒரு கூட்டம் சேருது அப்படின்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் வந்து ஆன்லைனில் வார் ரூமாக கன்வெர்ட் ஆகுது. இப்போ நான் வந்து அந்த வார் ரூம்ல எல்லாம் இல்லை, ஆனால் அண்ணாமலை சார்பாக நான் எங்கே பேசணுமோ அங்கெல்லாம் பேசியிருக்கேன். அண்ணாமலைக்கு எதிராக யாராவது பிரச்சாரம் செய்யும் போது அதை மறுத்து அதற்காக வந்து நானும் களமாடி இருக்கேன். ஆனால் நான் வந்து எந்த வார் ரூம்லேயும் கிடையாது. ஏன்னா இது வந்து ஆர்கானிக்காக நடக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் வந்து அண்ணாமலைக்கு சார்பாக எழுதுறேன், ஆதரவாக எழுதுறேன், அண்ணாமலையை விமர்சிப்பவர்களை வந்து நான் எதிர்த்து களமாடுறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பின்னாடி வந்து ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்துருவாங்க, என்னுடைய போஸ்ட்டை படிக்கிறதுக்கு வந்துருவாங்க, என்னுடைய கமெண்ட்ல வந்து என்ன டிஃபெண்ட் பண்ணுறதுக்கும் அண்ணாமலை அவர்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கும் அவங்க எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக்காக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இதை வந்து என்னமோ அண்ணாமலை அவர்கள் வந்து நூறு பேர் ஆயிரம் பேர் வச்சு ஒரு பெரிய வார் ரூம் வச்சிருக்கிற மாதிரியும் அதை வச்சு மற்றவர்கள் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணுற மாதிரி இவங்க வந்து இப்போ வரைக்கும் பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி கடைசியில் இப்போ என்னன்னா அந்த வார் ரூமை க்ளோஸ் பண்ணிட்டாங்களாமா. இதுக்கு வந்து சவுக்கு சங்கர் தனியாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு, அண்ணாமலை வார் ரூம் கலைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டை போய் பாருங்க மிஸ்டர் சவுக்கு. அந்த கமெண்ட் போட்டவங்க தான் வார் ரூமில் இருக்கிறவங்க. அந்த war room virtual war room, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் இல்லை கட்சியுடைய தொண்டர்கள் இவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்காங்களோ அந்தந்த இடம் எல்லாமே அண்ணாமலையுடைய வார் ரூம் தான். நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா உட்கார்ந்த இடத்துல அண்ணாமலையுடைய வார் ரூம் மெம்பராக நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு வந்து யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு சரின்னு தோன்ற விஷயத்தை நான் செய்வேன். எனக்கு ஒரு விஷயம் தப்பு அப்படின்னா அதை நான் தட்டி கேட்பேன். இப்படித்தான் வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே இருக்காங்க. அதற்கு நானும் ஒரு உதாரணம், அவ்வளோதான். அண்ணாமலை வார் ரூம் கலைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பாஜகவையும் அண்ணாமலையையும் டார்கெட் பண்ணி வேண்டுமென்றே வந்து ஒரு கும்பல் வந்து தொடர்ச்சியாக சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஜக அதிமுக கூட்டணியில் பாஜகவுடைய வலிமையை குறைத்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நோக்கம். முக்கியமாக சவுக்கு சங்கருடைய நோக்கம் அதுதான். அண்ணாமலை இருந்தால் அந்த விஷயம் நடக்காது. பாஜகவுக்கு வந்து இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு வந்து கொடுத்துட்டு போக முடியாது. அப்போ அண்ணாமலையை வந்து தொடர்ச்சியாக டார்கெட் பண்ணுவதன் மூலமாக அண்ணாமலை ஆதரவாளர்களை பாஜகவை விட்டு வெளியேற்றும் ஒரு திட்டமும் வந்து இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு ரொம்ப ஒரு விரக்தியான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அதை பற்றி நானும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கேன். அண்ணாமலை தலைவராக இல்லை, அவர் வந்து கட்சியை வழிநடத்தலை அப்படின்னா நான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், அதிமுகவோட ஏன் கூட்டணி வச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு நம்பிக்கை துரோகி, அவரை ஏன் நம்புனாங்க அப்படின்னு டெல்லி மேலிடம் வரைக்கும் தொடர்ச்சியாக இன்றைக்கும் திட்டிகிட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு அதற்கான காரணங்கள் இருக்குது. They have their own reasons. So அதை வந்து நம்ம விமர்சனம் செய்ய முடியாது. எனக்கும் ஆரம்ப கட்டத்தில் இந்த மாற்றம் வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. அதை வந்து நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்ன, அல்டிமேட் டார்கெட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நம்ம இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும்னா திமுக கூட்டணியிலேயே எடுத்துக்கோங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் இன்னைக்கு வந்து கொள்கை முரண்பாடு இருக்குது. கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அவங்க எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து ஏன் வந்து ஒன்றாக கூடியிருக்கிறார்கள் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்களுடைய அல்டிமேட் கோல் தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவை வரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அவங்க எவ்வளவு கொள்கை முரண்கள் இருந்தாலும் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவங்க வந்து என்னைக்கும் ஒன்றா இருக்காங்க. யாரும் யாரையும் வந்து விமர்சனம் செய்யாமல், யாரும் யாரையும் வந்து விட்டு கொடுக்காம இன்னைக்கு திமுக கூட்டணி ஜெல்லா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் யாரு அப்படின்னா பாஜக. பாஜக தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இப்படி இருக்காங்க. திமுக கூட்டணியுடைய அந்த கெமிஸ்ட்ரி வந்து நம்மளுக்கும் ஒரு பாடம். அதே சமயம் அதிமுக நம்மளுக்கு வந்து அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பாஜகவுடைய வாக்கு வங்கிக்கு தகுந்த வந்து இடங்களை ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து நடக்காத பட்சத்தில் கண்டிப்பாக நானும் வந்து விமர்சிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். பட் அதுக்கு வந்து நம்ம ரொம்ப தூரம் போகணும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் கட்சியை விமர்சிக்க ஆரம்பித்து கட்சிக்கு வந்து அண்ணாமலை இல்லாத பாஜகவுக்கு ஆதரவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஜனவரியிலேயோ இல்லை பிப்ரவரியிலேயோ சீட்டு பேரம் நடக்கிற போது பாஜகவுடைய செல்வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ நம்ம எதிர்பார்த்த சீட்டு கிடைக்காது. இதுதான் சிம்பிள் லாஜிக். நீங்கள் எப்பவும் போல தமிழக பாஜகவுக்கான ஆதரவை கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடியது. ஏன்னா நம்ம இந்த ஒரு தேர்தலோடு எல்லாமே முடிஞ்சு போகுது அப்படிங்கிறது கிடையாது. திரு அண்ணாமலை அவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிற மாதிரி இன்னும் முப்பது வருஷ அரசியல் அவருக்கு பாக்கி இருக்குது. அதனால் வந்து அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறிய பின்னடைவை காரணமாக வைத்து நம்ம அவர் பின்னாடி எப்பவுமே இருப்போம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயம் அவர் வந்து எப்படி நிபந்தனையற்ற வகையில் பாஜகவை ஆதரிக்கிறாரோ அதே மாதிரி நம்மளும் நிபந்தனையற்ற முறையில் பாஜகவை ஆதரிக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாரோ, அவர் வந்து பாஜகவுக்காக உழைக்கும் போது அதே உழைப்பை நாமும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நான் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், என் ஃபேமிலியில் யாருமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது வந்து யாருக்கு லாபம் அப்படிங்கிறதையும் தயவு செய்து யோசிச்சு பாருங்கள். மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுடைய எண்ணத்தை வந்து நான் தடுக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய அல்டிமேட் கோல், அண்ணாமலை அவர்களுடைய அல்டிமேட் கோல், தமிழக பாஜகவுடைய அல்டிமேட் கோல், த நரேந்திர மோடி அவர்களுடைய அல்டிமேட் கோல் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதே மிக முக்கிய நோக்கம். அதைத்தான் வந்து நம்ம டார்கெட் பண்ணணுமே தவிர மற்றபடி இப்போ கட்சிக்குள்ளே நடக்கிற சில விஷயங்களை நம்ம முன்னிறுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிவியுங்கள். கண்டிப்பாக நான் அதற்கு பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி.